நம்ம இன்றைக்கி எல்லாரும் விரும்பி குடிக்கிற Tea recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே கடைகளில் குடிக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நான் வீடியோவில் சொல்லியிருக்க போல் அப்படியே செஞ்சு பாருங்கள், நீங்களும் பெர்ஃபெக்டான டீ போட முடியும். நான் எப்போதுமே வீட்டில் வந்து டீ செய்யும்போது இந்த மெத்தடில் தான் டீ செய்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு டீ போடுற பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எந்த கிளாஸில் டீ செய்ய போகிறீங்களோ அந்த கிளாஸில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது தண்ணி சேர்க்காத திக்கான பால், காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து 2 பேருக்கு டீ செய்ய போகிறேன். அதனால் 2 கப் பால் சேர்த்துருக்கேன். கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இஞ்சி சீவிட்டு தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த சைஸில் ஒரு இஞ்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் சீவிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்ன ஸ்பைசஸ் பிடிக்குதோ நீங்கள் அதுவும் சேர்த்து கூட டீ பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி ஒரு வாசனையான ஸ்பைசஸ் இருக்கும்ல, அது போட்டு கூட நீங்கள் டீ செய்யலாம். நான் வந்து வெறுமனே இஞ்சி மட்டும் போட்டு சிம்பிளான டீ எல்லோரும் நார்மலாக வீட்டில் போடுறதுக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம எடுத்திருக்க இஞ்சிலேருந்து பாதி அளவு இஞ்சி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி தோல் சீவிட்டு பாதி அளவு இஞ்சி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இது போல் ஒரு இஞ்சி தட்டுற கல் வச்சுருப்போம்ல வீட்டில், அது உள்ளே போட்டுட்டு இது போல் நல்லா இடிச்சுக்கோங்க. இஞ்சி வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் ஏலக்காய் கிராம்பெல்லாம் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போது இஞ்சி நல்லா இடிச்சாச்சு. இதை வெளியில் எடுத்துருங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஒரு உரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பால் வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. பால் இந்த மாதிரி பொங்கி வர சமயத்தில் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இது கூட டீ தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பிராண்டு டீ தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் என்ன பிராண்ட் டீ தூள் யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். நம்ம 2 கிளாஸ் டீ போடுறோம். ஸோ வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில பிராண்ட் டீ தூள் வந்து அதிகமாக டீ தூள் சேர்த்தா தான் நல்ல ஒரு ஸ்ட்ராங் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் எடுக்கிற பிராண்டை பொறுத்து அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருக்க இஞ்சி இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு குழிக்கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஊற்றிட்டே இருக்கணும். இடையிடையில மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுட்டு இது போல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இப்போ வந்து நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு கட்டம் வரும்போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா கூட டீ வந்து பொங்கி கீழே வழியாது, அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொதிக்கும்போது நீங்கள் இது கூட சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவை தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து கம்மியாக சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. டீ வந்து எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு அதோட ஸ்ட்ராங் டேஸ்ட் வந்து அந்த மில்கில் இறங்கும். அப்போது நம்ம டீ குடிக்கும்போது கடைகளில் குடிக்கிறது போல் டீ டேஸ்ட் வரும். நம்ம வீட்டில் வந்து லேசாக 2 டைம் பொங்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது டீயோட சுவை வந்து அதில் இறங்கி இருக்காது. அதனால தான் டீ வந்து டேஸ்ட்லெஸ்ஸாக தெரியுது நம்ம வீட்டில் செய்யும்போது. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இது இன்னுமே நல்ல ஒரு திக் கலருக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒருவேளை உங்களுக்கு டீ ரொம்ப வத்துறது மாதிரி தெரிஞ்சதுன்னா இடையிடையில நீங்கள் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கும்போது சில டைம் வந்து பால் ரொம்ப வத்திரும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் சுடுதண்ணி வந்து ஒரு அரை கிளாஸோ 1/4 கிளாஸோ சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா கொதிக்கிற தண்ணினா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட கலர் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது. இப்போ வந்து டீ குடிக்கிறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு கலரில் இருந்ததில் அது வந்து மீடியமான ஸ்ட்ராங்கில் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரியும் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அப்போயே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இல்லை கடையில் குடிக்கிற மாதிரி நல்ல ஸ்ட்ராங் டீ வேணும்னா இந்த அளவு கலர் வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வடிகட்டிட்டு நல்லா ஆற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். நீங்களே பாருங்கள், பெர்ஃபெக்டான கலரில் திக்னஸில் இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஒரு டீக்கு வந்து கலர், டேஸ்ட், வாசனை மூணுமே முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் டீ செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இது மூணுமே பெர்ஃபெக்டாக இருக்கும். அதுதான் ஒரு பெர்ஃபெக்டான டீயும் கூட. ஓகே, நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க, கடை டீ போலவே இருக்குன்னு சொல்லி. அதுவும் இந்த மழை காலத்தில் நல்ல மழை பெய்யும்போது சுட சுட டீ பஜ்ஜி சாப்பிடும்போது பக்காவாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் டீ வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் நல்லா நீளமாக ஆற்றிக்கோங்க. நம்ம கடைகளில் ஆற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆற்றிட்டு சர்வ் பண்ணும்போது பெர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.